ஓம் நம சிவாய. நம்ம வந்து அடுத்து உலகத்துல என்னென்ன நடக்க போகுது, தமிழ்நாட்டில் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு ஈஸ்வர நாடி ஜோதிடத்துல உத்தரவு வந்திருக்கு. அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். போன தடவை நம்ம போட்ட பதிவு வந்து எல்லாமே நடந்திருக்கு. அதாவது ரயில் விபத்து சொன்னோம், அதுவும் நடந்திருக்கு. ஒரு பெண் பேச்சால சர்ச்சை உண்டாகும். கங்கனா ராவத் அவர்கள் வந்து இராணுவ அதிகாரி பிரச்சனை, அது ஒரு பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. அதேமாரி இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க வந்து மிகப்பெரிய புகழடைவாங்கன்னு நம்ம சொன்னோம். அது மாதிரி சுனிதா வில்லியம்ஸ் வந்து இது ஸ்பேஸில் வந்து மிகப்பெரிய புகழ் பெற்றாங்க அமெரிக்காவில். இது மாதிரி சொன்ன அனைத்தும் நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் வேணால் அந்த வீடியோவை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் போய் பாருங்கள். அடுத்து இன்னுமா வரப்போகிற சம்பவங்கள் ஈஸ்வரன் நாடியில் சொல்லப்பட்டிருக்கு, அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்திய எல்லையில ஒரு முக்கிய தீவிரவாதி கொல்லப்படுவாரு அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதாவது ஈஸ்ட் இந்தியா, இந்த அசாமு, வெஸ்ட் பெங்கால் வெஸ்ட் பெங்கால் அந்த ஏரியால நிலநடுக்கம் வரும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் அரசியல்வாதியா இருப்பாரு, அவருக்கு மத்தியில முக்கிய பதவி பொறுப்பு கிடைக்கும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. இலங்கையில விமான விபத்து நடக்கும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. டெல்லியில மிகப்பெரிய தீ விபத்து நடக்கும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. ஆறு நீர்நிலையில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கண்டம் ஏற்படும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதனால ஆறு நீர்நிலையத்துல நீங்க எல்லாம் போனீங்க போறக்கூடிய சூழ்நிலை வந்து கவனமா இருந்துக்குங்க. வட மாநிலங்கள்ல வந்து மின்னல் தாக்கி மின்னலால வந்து உயிர் பலி வரும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. இமாச்சல பிரதேசல பிரதேசத்துல வெள்ளம், கடும் மழை பொழிஞ்சு வெள்ளம் ஓடுறதை நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. தீவு போல ஒரு நாடு இருக்கும், அதுல மிகப்பெரிய நிலநடுக்கம் வரப்போகுது அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. ஆனா அது தீவு நாடா இருக்கும். பிரபல யூடியூபருக்கு உயிர் கண்டம் வரும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. மகாராஷ்டிரா மாநிலத்துல மிகப்பெரிய தீ விபத்து இப்ப நடக்க போகுது அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. மகாராஷ்டிரால அந்த அந்த ஏரியால நிலச்சரிவு வரும், அதனால உயிர் பலி வரும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. பிரபல நடிகை குடும்பமா இருக்கும், அதுல மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது. புகழ்பெற்ற நடிகை குடும்பத்துல மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு உத்தரவு வந்திருக்கு. புகழ்பெற்ற நடிகையா இருப்பாங்க அவங்க. ஒரு மாநில முதலமைச்சர் முதலமைச்சரா இருக்கக்கூடிய நபருக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது, அந்த பதவியில பிரச்சனை வரும், அதை விட்டு இறங்கக்கூடிய சூழ்நிலை கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, கவனமா இருந்துக்கணும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. சீஃப் மினிஸ்டரா இருப்பார் அவரு, கவனமா இருந்துக்கணும். சீஃப் மினிஸ்டர் கவனமா இருந்துக்கணும்.
இந்தியால பாதுகாப்பு துறையில சாதனை நடக்கும். அதாவது ஏவுகணை, அதுல எல்லாம் அப்டேட், அதுல வந்து புதுமுதையான கண்டுபிடிப்புகள், அதுல சாதனை பண்ணுவாங்க இந்தியா அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. இந்தியால மிகப்பெரிய பணக்கார நபருக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. கிரிக்கெட் வீரர் கருத்தால மிகப்பெரிய சர்ச்சை உருவாக்க போகுது, அதனால அவருக்கு பிரச்சனை ஏற்பட போகுது அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரரா இருப்பாரு. இந்தியால மிகப்பெரிய ஆஹ் புகழ் பெறக்கூடிய ஒரு நபர் ஒலிம்பிக்கில் போய் புகழ் பெற போறாரு அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அவர் வந்து கீழேந்து வந்தவரா இருப்பாரு, ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்திலேருந்து வந்து அவர் இந்தியா முழுக்க புகழ் பெறுவாரு, இந்த ஒலிம்பிக்ல அவர் கண்டிப்பா பதக்கம் வெல்வாரு அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. ஒரு இந்தியால புகழ்பெற்ற பெரிய நடிகரா இருப்பாரு. அவருக்கு உடல்நலம் மோசமாகும், அதனால அவர் மருத்துவமனைக்கு செல்வாரு அப்படின்னு ஈஸ்வர நாடியில உத்தரவு வந்திருக்கு. பிரபல தமிழ், அதாவது புகழ்பெற்ற தமிழ் நடிகருக்கு கோர்ட்டு கேஸு, போலீஸ் பிரச்சனை வரும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. உலக புகழ்பெற்ற பாடகர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. பிரபல நடிகை, புகழ்பெற்ற நடிகையா இருப்பாங்க, அவங்களுக்கு விபத்து ஏற்படும், அதனால கவனமா இருக்கணும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. இந்தியால இந்த மலை பிரதேசமான ஏரியா, மலை இருக்கக்கூடிய ஏரியால வண்டி வாகனங்கள் மேலேந்து கீழே விழுந்து மிகப்பெரிய உயிர்கண்டம் ஏற்படும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. ஒரு பிரபல கட்சி, ஒரு பிரபல கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு ஒரு நபர் தாவுவாரு அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அது இன்னொரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு ஒரு நபர் தாவுவாரு, அது பிரபலமான கட்சியா இருக்கும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. ஒரு ஆங்கில நாடு, ஆங்கிலம் பேசக்கூடிய நாட்டுல வந்து கப்பல் விபத்து ஏற்படும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அமெரிக்கால விமான விபத்து நடக்கும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. ஒரு தீவு போல இருக்கக்கூடிய ஏரியா, அந்த ஏரியால வந்து விமான விபத்து ஏற்படும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. வல்லரசு நாடா இருக்கும், நல்லா வந்து இப்போ அதாவது மிகப்பெரிய எல்லா வளங்களும் இருக்கக்கூடிய நாடு அது. அதுல வந்து கட்டிடங்கள் கட்டிடங்கள் வந்து விபத்துக்குள்ளாகலாம் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. வெளிநாட்டுல அந்த அரசை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் நடக்க போகுது, ஆனா அரசே எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் நடக்க போகுது அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. ஒரு மத தலைவர், அதாவது வந்து ஆன்மீக மத தலைவரா இருப்பார் அவரு, அவர் கண்டிப்பா புகழ் பெற்றிருப்பாரு, அவருக்கு கண்டிப்பா மருத்துவமனைக்கு போவாரு, உடல் உபாதை ஏற்படும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. கவனமா இருக்கணும்.
மேற்கு ஐரோப்பா மேற்கு ஐரோப்பால வெள்ளம், மிகப்பெரிய வெள்ளம் வரும், அதனால உயிர் சேதங்கள் வரும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. மேற்கு யூரோப் அந்த அந்த பக்கம் முக்கிய அமைச்சராக இருப்பார், அவருக்கு உடல்நிலையில பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதனால கவனம் எடுத்துக்கணும். ஆனா அவர் முக்கியமான புகழ்பெற்ற அமைச்சராக இருப்பார், அவருக்கு உடல்நிலையில பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு உத்தரவு வர வந்திருக்கு. பூமிக்கு அடியிலிருந்து, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் பூமிக்கு அடியிலிருந்து பாரம்பரியமான பொருள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதெல்லாம் கிடைக்க போகுது. அதாவது தமிழ்நாட்டிலன்னு இல்லை, இந்தியா முழுக்க வைரஸ், அதாவது கொசுனால அந்த ஒரு பிரச்சனை வரப்போகுது, அதனால கவனமா இருந்துக்கணும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. உங்க வீட்லேயும் கொசுக்கள் தொல்லை இருந்தா வந்து அதை அண்டை விடாம பார்த்துக்குங்க, அதனால மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அது கொசுனால தான் இருக்கும், கவனமா இருந்துக்கணும். வானத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வு நடக்க போகுது. அது நான் வானத்துல மிகப்பெரிய அரிய நிகழ்வு நடக்கும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. ஒரு புகழ்பெற்ற நடிகர் கணவன் மனைவி, அதாவது குடும்பத்துல பிரிவு ஏற்படும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. நன்றி. மீண்டும் அடுத்த மாதத்துல வந்து ஈஸ்வர நாடியில என்னென்ன உத்தரவு வருது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஓம் நம சிவாய. நம்ம சேனலை நீங்க புதுசா பார்க்குற நண்பராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி முக்கிய தகவல் நம்ம இதில் சொல்லியிருந்தோம், இந்த கொசுனால பிரச்சனை, அது மாதிரி குள தண்ணினால கண்டம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் உங்களோட நண்பர்களுக்கு மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் அலர்ட் படுத்துங்க. ஓம் நம சிவாய.